சுவையும் சத்தும் கலந்து இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. போட்டி போட்டுட்டு சாப்பிடுவாங்க. அதுக்கு மிக்ஸி ஜாரில் 2 பெரிய சைஸ் வாழைப்பழத்தை பொடிசாக கட் பண்ணி சேர்த்துட்டு இதோட 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்து மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துருங்க. அரைச்சி எடுத்துகிட்டு வந்து மிக்சிங் பவுலில் மாற்றிட்டு அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடி, ஒரு சிட்டிகை உப்பு, கூடவே 2 கப் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்து நல்லா இறுக்கமாக பிசைஞ்சிக்கங்க. தண்ணீர்லாம் சேர்க்காம இந்த அளவுக்கு பிசைஞ்சிட்டு இது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவன ஃப்ரெஷ்ஷான தேங்காய் சேர்த்து நல்லா கலந்து விட்டு பிசைஞ்சு வைக்கங்க. பிசைஞ்செடுத்த மாவுலேருந்து சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்து எல்லாத்தையுமே பிளேட்டில் மாற்றி ஸ்டீமர் பிளேட்டில் ஒரு 10 நிமிஷம் அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு வேக விட்டு எடுத்துக்கங்க. வெந்ததும் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி ஆற விட்டுடுங்க. இப்போ இதோட சேர்க்கறதுக்கு வானலில் 2 டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றி சூடானதும் முந்திரி, பாதாம், திராட்சை எல்லாம் சேர்த்து நல்லா பொரிஞ்சு செவந்ததும் இதோட துருவன தேங்காய் ஒரு கப் அளவுக்கு சேர்த்து நல்லா நெய்யிலே வறுபட்ட பிறகு இதோட 2 டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரையை சேர்த்து நல்லா கலந்துடுங்க. கொஞ்சம் இலகனத்தன்மை வரும். இதில் வேக வச்ச உருண்டைகள் எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா எல்லா இடம் பரவுற மாதிரி கலந்துட்டு சுட சுட பரிமாறி பாருங்கள். இன்னும் வேணும் வேணும் கேட்டு வாங்கி போட்டி போட்டு சாப்பிடுவாங்க. ஹெல்த்தியாக நீங்களும் இன்றைக்கே செஞ்சு பாருங்கள்.